திருவடியை நாட்டுறவனுக்கு எட்டா கொண்டு துன்பம் என்பது வாழ்நல்லவா வரும் அது கெப்பாசிட்டி அந்த ஹேண்டில் பண்ற கெப்பாசிட்டி அவங்க தெரியுதுதா வணக்க மக்களே நான் உங்கள் பயண பித்தன் நான் நல்லா இருக்கேன் கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க இப்ப நம்ம எங்க இருக்கோம்னா தென்னகத்து கைலாயம் என்று அழைக்கக்கூடிய வெள்ளையங்கிரி மலை ஏறதுக்கு நம்ம கோயம்புத்தூர் வந்திருக்காங்க கோயம்புத்தூர் பக்கத்தில் பூண்டின்ற ஒரு இடத்துல இருக்கும் இது வெள்ளையங்கிரி மலை அடிவாரத்தில் இருக்கும் இன்றைக்கி வந்து திங்கக்கிழமன்றதுனால மக்களோடய எண்ணி பக்தர்களோடைய எண்ணிக்கை வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்குது ஸ்பெஷல் பஸ்ஸஸ்லாம் இருக்குது இங்கேருந்து திரும்பி போகிறதுக்கு வாங்க நம்ம மலை ஏற ஆரம்பிக்கலாம் உங்களுக்கு தெரியும் வெள்ளையங்கிரி மலை ஒரு குச்சி வாங்கணும் அந்த குச்சி வாங்கிட்டு அன்னதானம் போட்டிருக்காங்களான்னு பார்த்துட்டு போட்டிருந்தா சாப்பிட்டு ஏழு மலை ஏறுவோம் வாங்க நம்ம என்ன ப்ரொசீஜருன்றதை இந்த வருஷம் பார்க்கலாம் வாங்க கூட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே அடிவாரத்தில் இருக்க என்ட்ரன்ஸ் தான் இங்கே சின்ன சின்ன கடைகள்லாம் வச்சுருக்காங்க இது எப்படியே போனீங்கன்னா அந்த லாஸ்ட்டு வந்து டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது இது வந்து பஸ் ஸ்டாண்டு இங்கேருந்து நீ திருப்பி போகிறதுக்கான பஸ் ஸ்டாண்டு உள்ளே போனீங்கன்னா அந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு கொம்பு வாங்க வாங்கணும் முப்பது ரூபா கொடுத்து அவங்களே செதுக்கி கொடுத்துருவாங்க அதான் வாங்க இருக்கேன் வாங்க போகலாம் இனி வர வர பக்தருடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும் ஏன்னா இது வந்து ஃபிப்ரவரி ஸ்டார்டிங் தான் ஏப்ரல் லாஸ்ட் வரைக்கும் எவ்வளோ பண்ணுவாங்க அதாவது என்ன சொன்னா சித்ரா பௌர்ணமி வரைக்கும் பண்ணுவாங்க போல லாஸ்ட் சென்னை கொடுக்குறாங்க முப்பது ரூபா போய் வாங்கி செதுக்கிட்டு வருவோம் பாருங்க மூங்கில் தடி ஒன்றிற்கு ரூபாய் முப்பது அப்படின்னு முப்பது ரூபா கொடுத்து நாங்க கம்பு வாங்கிட்டோங்க அதை சைஸ் பண்ணனும் வெளியில சைஸ் பண்ண ஆளு அதனால என் கூட நண்பர் வந்திருந்தார் அவரே சைஸ் பண்ணி கொடுத்துட்டாரு வெளியில பாத்தீங்க அப்படின்னா டார்ச் லைட்லாம் இருக்குது கண்டிப்பாக டார்ச் லைட் வாங்கணும் எல்லா வெரைட்டிலையும் வச்சுருக்குறாங்க ஸோ எங்களுக்கு எது ஃப்ளெக்ஸிபிளாக இருக்கோ அது ரெண்டு வாங்கிக்கிறப்போங்க நாங்கள் அப்படியே மேலே போகணுங்க இதில் அது கீழே வச்சுருக்காங்க டார்ச் கடைகள்லாம் இருக்குது ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது இது தாங்க அடிவாரத்தில் இருக்க வெள்ளையங்கிரி ஆண்டவருடைய கோயில் அங்கே மருத்துவ முகாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா அந்த அந்த சைடில் தான் போய் ஏரி மலையார் இப்படி நம்ம உள்ளே போய் ஆண்டவனை தரிசிச்சுட்டு போகலாம் அந்த பக்கம் எடுக்கிறதுக்கு வசதி எல்லாம் பண்ணி வச்சிருக்கோங்க கீழே பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் வந்து அன்னதானமாக கொடுத்துட்ருந்தாங்க நாங்களும் வாங்கி சாப்பிட்டு போய் இந்த ஃபாரஸ்ட் செக்கிங் இருக்கும் பேகில் என்ன வச்சுருக்கோம் அப்படின்னு அதை முடிச்சதும் மலை ஏற ஆரம்பிக்கலாம்ங்க ஏற ஆரம்பிச்சிட்டோம் அந்த இதுக்கு பார்த்தீங்களா அங்கே ஃபாரஸ்ட்டில் செக் பண்ணுவாங்க உங்கள் பேகு எல்லாமே இருப்பாங்க நினைக்கிறேன் ஆள் மலை இருந்தால் செக் பண்ணுவாங்க வெள்ளையங்கிரி மலையேற்றம் ஆரம்பம் ஏழு மலை ஆறாயிரம் அடி உயரத்தில் ஐயா தரிசிக்க போகிறோம் வாங்க தரிசிக்கலாம் செக்கிங்கில் தாங்க நீங்கள் உங்கள் பிளாஸ்டிக் எது இருந்தால் எடுத்துருவாங்க நீங்கள் அந்த யூஸ் பண்ணுற வாட்டர் பாட்டில் கொண்டு வந்தீங்கன்னா அதை எடுத்து அதில் ஸ்டிக்கர் பேஸ்ட் பண்ணி தருவாங்க இருபது ரூபா நீங்கள் எத்தனை பாட்டில் வச்சுருக்கீங்களோ திருப்பி அந்த பாட்டிலில் ரிட்டன் கொடுத்துட்டு நீங்கள் காசு வாங்கிக்கலாம் இங்கே ஒரு கோயில் இருக்கும் ஆதி மனோன்மணி அம்மாள் அங்கே கும்பிட்டுட்டு யாத்திரையை தொடங்கலாம் வாங்க கிளம்ப தாங்க பக்தரோடய எண்ணிக்கை வந்து கம்மியாக தான் இருக்குது இவங்க ஏறிக்கிட்டு இருக்காங்க இவங்க வந்து இறங்கிட்டுருக்குறாங்க அந்த கீழே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறது எங்களுக்கு சத்தம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கேட்குது அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் அதாவது இன்னும் ஒரு மணி நேரம் நடந்தோன்னா வெள்ளை விநாயகரை அடைஞ்செல்லாம் நினைக்கிறோங்க இப்போ நம்ம வந்து வெள்ளையங்கிரி மலை ஏறிட்டு இருக்கோம் முதல் மலையில் பாதிருக்கோம் க நிறையா சுனைகள் இருக்குது நீங்கள் வந்து வீக் டேஸில் வந்தீங்கன்னா சுனை தண்ணி நல்லா கிடைக்கும் நீங்கள் கூட்டமான நாட்களில் திருவிழா காலங்களில் வந்தீங்கன்னா தண்ணி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இப்போ கடைகள் இருக்குது நீங்கள் இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அங்கே இருக்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இது வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர் மாதிரி ரோல் பண்ணியிருப்பாங்க அதை பிரிச்சுட்டு ஒரு ஸ்டிக்கர் ஓட்டி தருவாங்க ஒரு வாட்டர் பாட்டிலுக்கு வந்து இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க ஏன் சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னா இது நீங்கள் மலையில் போட்டு வந்துடக்கூடாது திருப்பி கொண்டு போய் இந்த வாட்டர் பாட்டில் கொடுத்தீங்கன்னா அங்கே இருபது ரூபா வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் பேக் தருவாங்க அதனால் மலை ஏறக்கூடிய பக்தர்கள் வந்து பாட்டிலோ இல்லை நார்மலாக வந்து நம்ம ஸ்கூல் காலேஜுக்கு எடுத்துகிட்டு போகும் பார்த்தீங்கன்னா ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய வாட்டர் பாட்டில் எடுத்துருவாங்க நம்ம இந்த மாதிரி இந்த பூங்காவணம் சபரிமலையில் புண்ணிய பூங்காவனம்னு சொல்லுவாங்க அதே இது நானும் இந்த புண்ணிய பூங்காவனம் சொல்கிறேன் இந்த மலையை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும் வாங்க வெள்ளைகிரி மலை ஏறினால் இப்போ மேலே ஏறி போனீங்கன்னா அடுத்து வெள்ளை விநாயகர் கோயில் இருக்குது கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு அரை மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முதல் மலையை ரீச் ஆகிட்டோம் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் ஷெட்டு போட்டிருக்காங்க இதே வெள்ளை விநாயகர் கடையெல்லாம் இருக்குது பக்தர்கள் இறங்கி வந்துட்டுருக்காங்க இங்கே பக்தர்கள் வந்து ஏறிட்டுருக்காங்க பார்த்தீங்கன்னா கடைகளில் வந்து பிஸ்கட் பாக்கெட்டு முறுக்கு எல்லாமே இருக்குது வெள்ளை விநாயகரை இருக்கீங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது ரெண்டாவது மலை அதுவும் முதல் மலை பார்த்தீங்கன்னா நெட்டுக்குத்தா படிக்கட்டுக்கெல்லாம் இருக்கும் வெள்ளை விநாயகர் கோயிலில் முடிஞ்சிருச்சு நாங்கள் கடை பார்த்துருப்பீங்க அடுத்து ரெண்டாவது மலை இது கஷ்டம் கிடையாதுங்க ஓரளவுக்கு ஏறிடலாம் இதில் போனீங்க அப்படின்னா கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா வழுக்கு பாறை வரும் அதாவது பாறையில் வந்து நடக்கிறதுக்கு வந்து செதுக்கி வச்சுருப்பாங்க நம்ம சதுரகிரி மலை மாதிரியே அதுக்கு நீங்கள் போகணும் நாங்கள் மெது மெதுவாக ஓய்வு எடுத்து போவோம் பாதையெல்லாம் இப்போ ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள் அங்கே வெட்டி விட்டு இது பார்த்திங்கன்னா மூங்கில் மரங்கள்லாம் சரிஞ்சுருக்கு ஆக்சுவலாக யானைகளுக்கு வந்து மூங்கில் வந்து ரொம்ப பிடிக்கும் வந்து ரெண்டாவது மலையில் ஏறிக்கிட்டு இருக்கோம் பார்த்திங்கன்னா வழுக்கு பாறைன்னு சொல்லி சொல்லுவாங்க இதெல்லாம் அன் அதாவது இந்த பாறையில் வந்து பக்தர்கள் நடக்கிறதுக்கு செருக்கி வச்சுருப்பாங்க பார்த்தீங்கன்னா நெட்டுக்கு இருக்குது வெயில் வேற அடிக்குது இப்போ சுடுது காலையில் மணி பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மணி நாங்கள் உட்காந்து உட்காந்து தான் வரோம் எதிர்த்தாப்பில் யாரும் வந்தால் ஆகிடும் யாருமே வரலை பாரு எப்படி இருக்குன்னு அடிக்கிற வெயில் அங்கங்கே செடியெல்லாம் ஒதுக்கி விட்டுருக்காங்க போன வாரம் மெது மெதுவாக போனால் போயிடலாம் சதுரகிரியில் உள்ள மலை மாதிரியாக இருக்குது ஆனால் சதுரகிரியில் இவ்வளோ இதாக இருக்காது ஒரு ஒரு நூறு படி இருக்கும் இது கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் கிட்டத்தட்ட நடக்கிற மாதிரி இருக்கும் சாமி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வழுக்குப்பாறையில் தாண்டி இருக்கக்கூடிய சுனையில் வந்து தண்ணி பிடிச்சிருக்கோம் நல்லா க்ளீனாக தான் இருக்குது ஆனால் நீங்கள் வீக்கெண்ட்லேயோ சிவராத்திரி டேட்டில் வந்தீங்கன்னா ரொம்ப இது வந்து கூட்டமாக இருக்கும் திங்கள்லேருந்து அதாவது லீவ் நாட்களில் வந்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் மற்ற நாட்களில் உங்களுக்கு தண்ணி கிடைக்கும் கரெக்டாக வழுக்கு பாறை முடிஞ்சு நீங்கள் மேலே வர இடத்துல நான் கரெக்டாக அந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன் எங்களுக்கு இந்த வாட்டர் பாட்டில் ரிட்டர்ன் கொடுத்தா ஃபாரஸ்ட்டில் வந்து இருபது ரூபா தருவாங்க நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுவோம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது மலையோட முடிவில் இருக்கக்கூடிய பாம்பாட்டி சித்தர் குகைக்கு வந்திருக்கோம் இதுக்கப்புறம் உங்களுக்கு மூணாவது மலை ஆரம்பம் இல்லை போனோம் மூணாவது மலை முடிவில் வந்து உங்களுக்கு கைத்தட்டி சுனை இருக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூணாவது மலை வந்து இருக்கோம் வெயில் போட்டு பல்ல கலட்டுறது இறங்குறவங்க வந்து பின்னாடி ரெண்டு பேரும் இறங்கிட்டு இருக்காங்க ஏறுறது கடைசி அவர் சாமி இருந்தால் வராங்க முன்னாடி என்னுடைய நண்பர் போய்கிட்ருக்காரு அவ்வளோதான் இன்னும் எங்கிட்ட பார்த்தீங்கன்னா அடுத்து கைத்தட்டி சுனை வருங்க அது வந்துட்டுனா நாலாவது மலை தொடக்கம் அர்த்தம் நம்ம மூணாவது மலையே முடியலை வானம் அப்படியே கிளியர் கையாக தெரியுது பார்த்தீங்கன்னா இப்போ மூணாவது மலை வந்து முடிய போகுது அந்த முடிந்த இடத்துல கைத்தட்டி சுனை இருக்குது அந்த ஓஸ் வருது பாருங்கள் இதான் கைத்தட்டி சுனையம்மாங்க இதுதான் தண்ணி பிடிக்கணும் ஸோ மூணாவது மலை எண்டில் இருக்கிறது நல்லா பார்த்துக்கோங்க வந்தீங்க அப்படின்னா அப்படியே உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்கள் டியூப் மாதிரி போட்டு வச்சுருக்கோங்க இது பேர் வந்து கைத்தட்டி சுனை நாங்களும் தண்ணி பிடிக்க போகிறோம் அதில் ஸோ நண்பர் வந்து தண்ணி பிடிக்கிறாரு நல்லா க்ளீனாக தான் இருக்குது தண்ணிலாம் இப்போ மூணாவது மலை முடிஞ்சு நம்ம நாலாவது மலையில் ஏறிட்டுருக்கோம் வியூ பாயிண்ட் மாதிரி இருந்தது வந்தாங்க அப்படியே பாருங்கள் எப்படி வெட்ட வெளியில் இருக்குன்னு பாருங்கள் நான் பாதை விட்டு கொஞ்சம் ஓரமாக வந்து ஒதுங்கி நிற்கேன் பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா பாதை பின்னாடி தான் பாதை நான் ஒதுங்கி நிற்கிறேன் கிட்டத்தட்ட மணி இப்போ ஒரு மணி ஆகுது கால்லாம் சுடுது என்ன பிரச்சனைனா விலையங்கேறி போகிறதளவுக்கு இப்போ பிப்ரவரி மாதம் நீங்கள் நைட்டு மலை ஏறி வந்தீங்கன்னா நைட் அங்கே குளிருதுன்னு சொல்கிறாங்க பகலில் ஏறி போனீங்கன்னா சுடுது இதுதான் பிரச்சனை நீங்கள் மார்ச் ஏப்ரலில் இதுன்னு தெரியாது நீங்கள் நைட் ரொம்ப குளிர் இருக்காது இப்போ போனவங்க சொன்னது எல்லாமே நைட்டு குளிருது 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 அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படி இந்த மலை ஏழாவது மலை வந்து உச்சியில் இருக்கும் மூணு பக்கம் வந்து காற்று சொல்லட்டி சொல்லட்டி அடிக்கும் அந்த மலைக்கு பின்னாடி கேரளா தான் உங்களுக்கு நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அதாவது நம்ம ஆறாவது மலை இறங்கி எல்லா மலை ஆரம்பிக்கும் போதே உங்கள் ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் வரும் வெல்கம் டு கேரளா அப்படின்னு சொல்லி இந்த இந்த டவர்லாம் சில சமயம் வரும் எனக்குலாம் வந்திருக்கு பயங்கரமாக குளிர்து மணி ஒரு மணி ஆகாது இந்த நாலாவது மலை இருக்கும் அஞ்சாவது மலை வந்து இந்த ஒட்டன் சித்தர் சமாதி இருக்கும் அதாவது இந்த முதல் மலை ஏறுறதுக்கு படிக்கட்டு அமைச்சவர்னு சொல்லி சொல்லுவாங்க அடுத்து ஆறாவது மலை இறங்கணும் அப்படின்னா பார்த்திங்க அப்படின்னா சுணை இருக்கும் ஆண்டி சுணை அதை முடிச்சுட்டு ஏழாவது மலை போகணுங்க நாலாவது மலை ஏறிட்டுருக்கோங்க சுடுது அப்படியே காலெல்லாம் அப்படியே மண்ணு தான் ஃபுல்லாக உங்களுக்கு மணி ஒரு ஒரு மணிக்கு மேலே ஆகிறனால வெயிலும் கொளுத்துது அப்படியே பாருங்கள் இயற்கை எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு அந்த பக்கம்லாம் ஈஷா யோகா வாங்கிங்க அது ஜூம் பண்ணால் தெரியாது நான் மேலே போயிட்டு ஜூம் பண்ணி காமிக்கிறேன் ஒரு கடை இருக்குங்க நாலாவது மலையில் இல்லை அதுவும் நாலாவது மலை மீட்டில் ஒரு கடை இருக்கு பாருங்கள் அந்த பார்த்திங்களா ஆதி யோகி சில ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன் என்னால் இவ்வளோ ஜூம் பண்ண முடியுது இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது மலையை கொஞ்சம் முடிக்க போகிறோம் மேலே சமவெளிக்கு வர போகிறாங்க எனக்கு தெரிஞ்சு இங்கே நடைபெறுத்து ஒரு இருபது நிமிஷத்தில் முடிச்சிடலாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டன் சித்தர் சமாதி வரும் அஞ்சாவது மலை அப்படி இறங்கணும்னா ஆண்டி சொன்னேன் ஏதோ விபூதி மலை இருக்குன்னு சொல்கிறாங்க என்னென்னு தெரியல இதே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் தோண்டி எடுத்துருக்காங்க விபூதி மாதிரி இந்த மண்ணும் இருக்குது இந்த மலையானு எனக்கு சரியாக தெரியலை ஆனால் தோண்டியிருக்காங்க எல்லோரும் இதை நாங்கள் அப்படியே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டோங்க நாங்கள் நாலாவது மலை தான் ஏறிட்டுருக்கோம் வர்ற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொழுக்கு மலையில் இருக்கிற மாதிரியே இருக்குங்க பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள் இது கிட்டத்தட்ட நாலாவது மலையில் இருக்குது இது அப்படின்னா அஞ்சாவது மலை வந்துவிட்டோம் நாலாவது மலை முடித்தாச்சு அங்கங்கே கடைகள் வந்திருக்கு சில கடைகள் போட்டுட்ருக்காங்க அந்த தெரிஞ்சு பார்த்திங்களா அங்கே ஒரு வந்து பீமன் கலிகுண்டேன்னு சொல்லுவாங்க அதை தாண்டி இறங்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஏழாவது மலை தெரியுங்க பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அஞ்சாவது மலையில் இருக்கும் பக்தர்கள் ஏறிட்டு இருக்காங்க இறங்கிட்டும் இருக்கிறாங்க வழியில் பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தது ஒட்டன் சித்தர் சமாதி இவர் தாங்க நம்ம முதல் மலையில் வந்து ஏறுறதுக்கு படிக்கட்டு போட்டு கொடுத்தவர்னு சொல்கிறாங்க நீங்கள் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மலை இது வந்து பீமன் கழிவுருண்டை இதுலேருந்து அப்படியே போகணுங்க இறங்கினோம்னா ஆறாவது வந்துடும் இறக்கணும் ஃபுல்லாக அதில் பார்த்திங்க அப்படின்னா ஆண்டி ஆண்டி சுனை அப்புறம் மேலே ஏறிட்டே இருக்கலாம் பார்த்திங்களா ஈஷா அங்கே இருக்குங்களா இப்போ வந்து அஞ்சாவது மலையில் இருக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாவது மலை தெரியுது பார்த்திங்களா அதுதான் அங்கே தான் வெள்ளியங்கிரி ஆண்டவர் இருக்காரு போகணும் இதில் குடி இதில் குடி போனீங்கன்னா கீழே கறங்கினா ஆறாவது மலை அங்கே ஆண்டி சொன்ன இருக்குது குளிச்சுட்டு நம்ம ஐயனை தரிசிக்க போகலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள் இருக்கிறதே முதல் மலையும் ஏழாவது மணி தாங்க கடினம் அஞ்சாவது மலை வந்தாச்சு வெயில் சொல்கிறாங்க ஆறாவது மலை வந்துவிட்டோம் இறங்கணும் ஒரே இறக்குங்க இறங்கினோம்னா இப்படி இறங்கி சைடில் கூட இப்படி ஏறி ஏழாவது மலை போயிடலாம் நம்ம நண்பர் நம் நண்பர் போய்ட்டு இருக்காரு கீழே போய் ஆண்டி குளிக்கலாம் இந்த ஆறாவது மலைக்கு ஏறுறதுக்கு ஒரு வழி இருக்குங்க இறங்குறதுக்கு ஒரு வழி இருக்குங்க பாருங்கள் எப்படி பாதையெல்லாம் கரெட்டு முரடாக இருக்குன்னு பார்த்திங்களா இதே ஆண்டி சொனை உள்ளே ஒரு சிவலிங்கம் இருக்கும் குளிக்கிற அளவுக்கு தண்ணி இருக்குது சாமி மார்களே பக்தர்கள் பார்த்தீங்கன்னா திருப்பி போயிட்டுருக்காங்க பக்கத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்கும் இங்கே இருக்கும் உள்ளேயும் சிவலிங்கம் இருக்கும் பக்கத்தில் ஒரு சிவன் செல்லா இருக்கும் வாங்க போய் பார்க்கலாம் இங்கே இருந்து உங்களுக்கு வந்து ஏழாவது மலை ஸ்டார்டிங்கு நான் சொன்னால் பார்த்தீங்களா அந்த சிவன் அங்கே இருக்கும் நாங்கள் எப்போயுமே சில சமயம் பகல் டைம் வந்தப்பையும் கும்பிட்ருக்கோம் நைட் டைமில் வந்து கும்பிட்டு கும்பிட்ருக்கோம் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெள்ளையங்கிரி வரப்போ நைட்டில் வந்தனால அந்த ஆண்டிச்சூழலில் குளிக்க முடியல இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக அந்த ஆண்டிச்சூழல் குளிச்சிட்டு இருக்காங்க சிவபெருமான் குளிச்சாச்சுங்க ஆண்டிச்சூழல குளிச்சுட்டு போயிட்டுருக்கோம் ஏழா மலை ஏற போகிறேங்க அங்கே போனோம் உச்சிக்கு போகணும் ஃபுல்லாக மேகமூட்டம் பனி மூட்டமாக எதுவுமே கிளியராக தெரிலங்க கிட்டத்தட்ட நீங்கள் மார்ச் ஏப்ரல் வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிளியராக இருக்கும் போகணும் ஒரு இதான் முதல் மலையும் இது தான் காட்டினா கிட்டத்தட்ட ஒன்றையிலேருந்து ரெண்டு மணி நேரம் கடை ஆகலாம் இந்த இற உன் நடையை பொறுத்து இப்போ பார்த்தீங்களா தமிழ்நாடு வனத்துறையோட கேம்ப் ஷெட் வச்சுருக்காங்க இங்கே கொஞ்சம் நேரம் வந்து ஓய்வு எடுத்துக்கலாம் இறங்கு இறங்கும் போது இங்கே ஓய்வு எடுப்போம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபாரஸ்ட் அந்த ஷெட்டு தாண்டியாச்சு அதை தாண்டி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சுனை வந்துட்ருக்கு எங்களுக்கு தேவையான தண்ணியை நாங்கள் அதில் பிடிச்சிட்ருக்கோம் இன்னும் கடைகள் வந்து இங்கே ரெடி ஆகிட்ருக்கு இன்னும் ஃபுல்லாக ரெடி ஆகலை அப்படியே ஏறிட்டு இருந்தாங்க இப்போ ஒரு சின்ன விநாயகர் கோயில் இருக்கும் ஏழாவது மலை வந்து முக்கால்வாசியும் வந்துவிட்டோம் சாமிமார்களே அந்த அது பார்த்திங்கன்னா அங்கே போனோம் நம்ம கூட வந்த நண்பர் போயிட்டுருக்காரு கீழே பார்த்திங்கன்னா அப்படியே சோ பத்தர்லாம் வந்துகிட்டே இருக்காங்க நம்ம பார்த்திங்க அப்படின்னா காற்று வேறு அடிச்சிட்டே இருக்குது குளிருதுங்க அங்கே இங்கேருந்து வந்தாங்க அப்படியே வந்து அப்படியே வந்து வந்திருக்கோம் கடைகள்லாம் தெரியுது பாருங்கள் பக்கம் பாருங்கள் இயற்கை மேகமூட்டம் பனி மூட்டமாக இருங்கள்லாம் ஒன்றுமே கிளியராக தெரியல பணம் அண்ணங்காசம் முக்கியமாக தெரிஞ்சா பொன்னாட்டி இல்லை ஐயோ அதை விட்டுட்டு வந்துட்டோம் இதை விட்டுட்டு வந்துட்டோம் என்ன தெரிஞ்சா இது ஒரே நினைப்பு இறைவனுடைய செயல் மட்டும்தான் இருக்கிற தான் மற்றபடி எதுவுமே இல்லை அதுதான் ஆண்டவனுடைய திருவடியை நாட்டுறவனுக்கு எக்கார்ந்து கொண்டு துன்பம் என்பதே வாழ்நல்லவா வரும் அது கெப்பாசிட்டி அந்த ஆண்டில் போட்டு கெப்பாசிட்டி அவங்க சிரிக்கிறதா அப்படின்னு சோதிப்பான் துன்பமே நிரந்தரமாக துன்பமே நிரந்தரம் கடவுளுக்கே துன்பத்தை கூட இருக்குது போது மனுஷனுக்கு துன்பம் வராது ஏறிக்கிட்டே இருக்கும் இன்னும் வந்த இல்லை இன்னொரு பத்து நிமிஷம் போகணுன்னு நினைக்கிறேன் முதல் மலை கூட ரெண்டு மடங்கும் கடினமாக இருக்குது கடைசி மலை ஏங்க நம்ம வந்து வெள்ளி வெள்ளங்கிரி மலை வந்தாச்சுங்க பார்த்திங்களா இதான் ஒரு அவுட் சைடு வியூ உள்ள என்ட்ராகணும் ஆகணும் அங்கே போகலாம் சன் செட் செட்டாகிட்டு வந்துட்டுருக்குங்க மேலே இருந்து ஒரு வியூ பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது பார்த்திங்களா அதங்க என்ட்ரன்ஸு ஓம் நவசிவா காவடிலாம் போட்டிருக்காங்க பாருங்கள் கொண்டு வருஷம் காவடி கட்டி வந்தவங்க அங்கே உள்ளே போகலாம் முந்தாச்சுங்க முன்னாடி பாருங்கள் யாருமே இல்லை ஆறு மணி ஆகுது வெயிலும் அடிக்குது குளிருவும் செய்யுது எடுத்தோடனே விநாயகர் பாருங்க பார்த்திங்களா விநாயகர் வெள்ளங்கிரி மலையில் உள்ள போகிறாங்க பயங்கரமாக குளிருது சொல்லட்டி போட்டு அடிக்குது இருக்கும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா தென்னகத்து கைலாயம் என்று அழைக்கக்கூடிய வெள்ளையங்கிரி மலையில் தாங்க இருக்கும் ஏழு மலை கடந்து வந்தால் தான் வெள்ளையங்கிரி ஆண்டவரை வந்து நம்ம தரிசிக்க முடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வெள்ளையங்கிரி மலையேற்றம் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி ஆரம்பிச்சிட்டாங்க சிக்கல் இருக்கு அப்படின்னா இந்த பிப்ரவரி மாதம் கடும் வந்து வெள்ளையங்கிரி மலையில இருக்கு கிட்டத்தட்ட ஆறு மணி ஆகுது இப்போவே பார்த்தீங்கன்னா கையெல்லாம் வேலைக்குற மாதிரி செவனுக்கு போயிருந்தாங்க நைட்டு யாத்திரை வரக்கூடிய பக்தர்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி நாலு பகலில் ரொம்ப வெயில் அடிச்சிடுங்க ஸோ உங்களுக்கு வந்து சுனையெல்லாம் தண்ணி கரெக்டாக கிடைக்கிதுங்க ஆனால் உங்களுக்கு லீவு நாட்கள் விடுமுறை நாட்களையும் சரி முக்கியமான அந்த சித்ரா பௌர்ணமி அந்த சிவராத்திரி வர அன்னைக்கு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் சுனை நீர் வந்து கலங்கி போய்தே இருக்கும் உங்களுக்கு வந்து மற்றபடி கடைகள் வந்து ஐந்தாவது மலை வரைக்கும் உங்களுக்கு இப்போ ரெடியாக இருக்குங்க ஏழாவது மலையில் வந்து தயார்படுத்திகிட்டு இருக்காங்க வரக்கூடிய பக்தர்கள் வந்து பிளாஸ்டிக் இது போன்ற பொருட்களை கொண்டு வராமல் உங்களுக்கு வந்து சில்வர் பாட்டில் இந்த மாதிரி கொண்டு வாங்க சாமி சரணம் நான் உங்கள் பயணப்படுத்தினேன் மணி வந்து ஆறுரூவா ஆகுது நைட் எட்டு மணிக்கு பூஜையும் இப்போவே குளிர் தாங்கலாங்க எட்டு மணி வரைக்கும் எங்களால் இங்கே இருக்க முடியுமான்னு தெரியல இங்கே ஈசா அதான் சத்குரு ஜக்கி வாசுதேவ் இங்கே வந்து தியானம் பண்ணுவார் அதுக்கான இடம் இங்கே இருக்கான் அதுக்கு நான் போக போகிறேன் வாங்க எப்படி எங்கே இருக்குதுன்னு காமிக்கிறேன் இந்த இடத்துல நான் புதுசாக போக போகிறேன் என்னால் வேகமாக பேச முடியல எனக்கு மூச்சு அடைக்கிது குளிர்ந்த காற்று வந்து வீசிகிட்டே இருக்குது இது வந்து பக்தர்கள் வந்து ஏறி வந்துட்டு இது உங்களுக்கு வந்து இது உள்ளே போகிறது வெள்ளையங்கிரி மலைக்கு உள்ளே போகிறது அந்த ஏலாது மலை நீங்கள் எப்படின்னா அந்த போயிட்டுருக்காங்க பார்த்தீங்களா அதை வந்து அந்த சத்குரு வந்து தவம் பண்ணக்கூடிய இடமா ஜக்கி ஸ்பாட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க வாங்க போகலாம் அது அந்த இடத்துல அந்த இடத்துல சொல்கிறாங்க வாங்க போவோம் சன் வந்து செட்டாக போகுதுங்க அருமையாக இருக்குது நீங்கள் அந்த டேம் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா அதுதான் சிறுவாணி டேமா அந்த ஸ்பாட்டை தேடி போயிட்டுருக்குங்க அப்படி ஒத்தேடி பாத மாதிரியே போகுது குளிர் ஃபுல்லாக பயங்கரமாக இருக்குதுங்க கையெல்லாம் ரொம்ப விரைக்குது எவ்வளோ தூரம் போகணுன்னு தெரில பார்த்துருக்கீங்கன்னா நான் இந்த இடத்துல உட்காந்துட்ருக்கேன் இந்த இந்த ப்ளேஸ் தான் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் இது இந்த ஜக்கி வாசு வந்து தியானம் பண்ணுற ப்ளேஸ்ன்னு சொல்கிறாங்க நிறைய பேர் இங்கே உட்காந்து அமைதியாக உட்காந்துட்டுருக்காங்க ஆனால் குளிர் பயங்கரமாக இருக்குது நான் திருப்பி கிளம்ப போகிறோம் பார்த்தீங்கன்னா ஜர்கின்லாம் போட்டாச்சு கீழே போய் வேறு என்னன்றதை நான் அப்டேட் பண்ணுறோம் நாங்கள் எத்தனை மணிக்கு போய் சேர்றோம் அப்படின்னு ஒரு ஆறரை மணி ஆறரை ஒரு ஆறரை மணிக்காக நாங்கள் இறங்குற அமைப்போம்னு வச்சுக்கோங்களேன் கீழே எத்தனை மணிக்கு போகிறோம் அப்படின்றத அப்டேட் பண்ணுறோம் செய்து நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே ஒம்பது மணிலேருந்து காலைல அஞ்சு மணிக்குள்ளே யாரும் டூ வீலரில் வெள்ளையங்கிரி அடிவாரம் வர வேணாம் பப்ளிக் ட்ரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுங்கள் யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க எங்கள் வெள்ளையங்கிரி அடிவாரத்தில் இங்கே மேலேருந்து கீழே இறங்கினாலும் எத்தனை மணிக்கு இறங்கினாலும் ஒம்பது மணிக்கு அப்புறம் பஸ் இருந்தால் பஸ்ஸில் போங்க உங்கள்கிட்ட ஓன் டிரான்ஸ்போர்ட் இருந்தால் அஞ்சு மணிக்கு அப்புறம் நீங்கள் கிளம்புங்க இது இங்கே உள்ள அந்த கடை வச்சிருக்கவங்க சொன்னது நான் கீழே போகலாம் வாங்க நைட்டு ஒரு ஏழு மணி ஏழரைக்கு மலையிலங்க ஆரம்பித்தோம் இங்கே அடிவாரத்துக்கு வந்து ஒரு ஒரு மணி ஆகிட்டுருங்க நல்ல செம்ம டிராஃபிக் அதாவது ஏழ் ரகம் பக்கத்துடைய கூட்டம் அதிகமாக இருந்துச்சு நாங்கள் படுத்து தூங்கிட்டோம் தூங்கிட்டு ஒரு ஏழு ஏழரைக்கு இருந்துச்சோம் தான் தானே கொடுத்தாங்க இட்லி கொடுத்துட்டு இட்லி சாப்பிட்டு பாயசமும் கொடுத்தாங்க பாயசம் குடிச்சிட்டு இருக்கோம் வீடியோ பாருங்க ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க நம்ம கரெக்டா ஏற்காலும் பார்த்தீங்கன்னா அடிவாரத்தில் இருக்கல வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோயிலுக்கு மாதிரி நினைக்கும் நன்றி வணக்கம் நான் உங்கள் பயண